நாபோத்துக்கு திராட்சை தோட்டத்துக்கு மேல ஆகாபுக்கு ஆசை வந்துட்டு கேட்டான். அவர் முடியாதுன்ட்டார். வீட்டுல வந்து உட்காந்து உம்முன்னு இருக்கிறார். யேசபேல் வாரா. ஆமென். ஆகாபுல அவனுக்கு ஆசை இருந்தாலும் அடக்கிட்டு இருப்பான். இந்த யேசபேல் உள்ள வந்து போங்க போய் கேளுங்க கேளுங்க, கேட்டு கேட்டு அடி வாங்கிட்டு வருவாரு. நேர ஐயே இப்படி ஒரு ராஜா இப்படி இருக்கலாமா? அவன் நான் பாத்துக்கிறேன், விடுங்க விடுங்க விடுங்க. ரெண்டு பேரை கூப்பிட்டு அவனுக்கு விரோதமா பொய் சாட்சி சொல்ல வச்சு அவனை கல்ல எறிந்து கொண்டு ஆண்டவர் விசாரித்தார் பாருங்க. அந்த குடும்பத்தை இல்லமாக்கிட்டார். எளியவர்கள், சிறுமைப்பட்டவர்கள். இன்னைக்கு உங்களுக்கு ஒருவேளை ஒரு அட்வொகேட்டை வச்சு நடத்துறதுக்கு உங்க கையில காசு இல்லாம இருக்கலாம். உங்க பட்சத்துல நின்றவங்க எல்லாம் ஆப்போசிட் சைட்ல போகலாம். ஆனா அங்க பாருங்க, அங்க பாருங்க, ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவர்களை நின்று எளியவர்களுடைய ஆத்மாவை விடுவிக்க அவர் அவன் வலது பாரிசத்துல.